ஹே கைஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இது வந்து ஒரு ஈவினிங் டைமில் எடுத்த ஷார்ட்டு. எப்படி இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக வந்து க்ளவுடியாக இருந்துச்சு. இந்த வாரம் கனடாவில் வெதர் கண்டிஷன் இப்படி தான் இருக்குன்னாங்க. ஃபுல்லாக மழை தான் பெஞ்சிட்ருக்கு. இந்த மாதிரி ஃபாகியாக இருக்கிறதுனாலேயே ரொம்ப மந்தமாக இருந்துச்சு. ஸோ அதனால் நான் முடிக்க வேண்டிய வேலைகள் எல்லாத்தையும் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் வந்து எப்பயுமே அரைச்சி வைப்பேன். இது வரைக்கும் நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பாட்டில்டாக வெளியே வாங்கினதே இல்லை. இது எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்த பழக்கம். பாட்டில்டாக வாங்கினோம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து ப்ரிசர்வேட்டிவ்ஸ் நிறைய ஆட் பண்ணி வைப்பாங்க. அது வந்து ரொம்ப நாள் வந்து நல்லா இருக்கணும், கெட்டு போயிடக்கூடாதுன்றதுக்காக. பட் நம்ம வீட்டிலே அரைச்சாலும் அதே மாதிரி நம்ம வந்து நியர்லி வந்து 1 மந்த் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கிற அளவுக்கு வந்து கரெக்டாக வந்து நம்ம பதத்தோடு அரைச்சோம் அப்படின்னா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இதில் ஒரு ஸ்மால் டிப் நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் டைம் வந்து நீங்கள் இஞ்சி பூண்டை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைக்க ஆரம்பிங்க. கொஞ்சம் அரைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி வந்து உப்பு கடைசியில் சேர்த்துக்கிட்டு அரைச்சிங்க அப்படின்னா நீங்கள் இதை வந்து ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். செகண்ட் டிப் என்னென்னா, நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வைக்கிறீங்க அப்படின்னா சில்வர் டப்பாவில் வைக்காதீங்க. இந்த மாதிரி ஒரு கிளாஸ் கண்டெய்னரில் வைங்க. சில்வர் டப்பாவில் வச்சா அது வந்து ரியாக்டிவாக இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி கிளாஸ் கண்டெய்னரில் வச்சிங்கன்னா அது ஈஸியாகவும் நம்ம வாஷ் பண்ணிடலாம், ஸ்மெல்லும் அடிக்காது. இதே பிளாஸ்டிக் கண்டெய்னரில் வச்சிங்கன்னா இஞ்சி பூண்டு வாசனை அடிச்சுக்கிட்டே இருக்கும். நான் வந்து every 2 weeks or 3 weeks once வந்து இந்த மாதிரி அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். இது எனக்கு சமைக்கிற டைமில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி எத்தனை பேர் நீங்கள் வந்து உப்பு போட்டு அரைச்சிருக்கீங்க அண்ட் இந்த மாதிரி கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கீங்கன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது நான் ஃபாலோ பண்ணுற ப்ரொசீஜர். நீங்கள் ஏதாவது இன்னும் சூப்பரான மெத்தட் வச்சுருந்தீங்கன்னா அதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம சேனல் Jayash Lifestyleக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye, thank you, take care, see you next video.